சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்து இந்த நீங்கள் யாகம் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோ வீடியோலாம் அப்லோட் ஆயிருந்தது.
ம்
மக்கள் வந்து என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, பரிகாரமே இல்லை அப்படின்னு சொல்கிற ஜோதிடரே ஒரு வீட்டில் யாகம் நடத்துகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கான கொஸ்டின் இருக்கும்.
ம் ம் ம்
அவங்களுக்காக நான் கேட்குறேன், அதுக்கான விளக்கம் கொடுக்குறீங்களா? இது பரிகாரத்துக்காக செய்யப்பட்டதா இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் செய்யப்பட்டதா?
நீங்க கேட்கறது வந்து எப்படி கேட்குறீங்கன்னா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில நம்ம வந்து பரிகாரத்தை ஆதரிக்கல. அப்படி இருக்கும் பொழுது நம்மளே வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு ஹோமம் யாகம் மாதிரி வளர்த்துருக்கோமே, ஸோ அப்ப இது வந்து பரிகாரம்ன்ற மாதிரி புரிந்து கொள்ளப்படாதான்ற சென்ஸ்ல தானே கேட்குறீங்க.
கரெக்ட்.
அது வந்து நீங்க கேட்ட கேள்வியினுடைய ஆழம் எனக்கு புரிஞ்சுது. இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த சந்தேகம் இருக்கலாம், மக்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கலாம். சரி, அதை பத்தின ஒரு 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 செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் நம்ம கொடுக்கணும்ல. நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பத்தின ஒரு விரிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவாக தனிப்பட்ட முறையில நம்ம வந்து நிறைய கோவிலுக்கு நம்ம போயிருக்கிறோம், நிறைய புராதன ஸ்தலங்களுக்கு நம்ம போயிருக்கிறோம். அங்க போய் நம்ம அங்கிருந்து கூட நம்ம வீடியோ எடுத்து இந்த சேனல்ல நம்ம போட்டிருக்கோம். கரெக்டுங்களா?
ஆமாம்.
சிவமயம் ஆன்மாவின் தேடல் நம்ம சேனலுக்கு பேர் வச்சிருக்கிறோம். ஆன்மாவின் தேடல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல வந்து வெறும் ஜோதிடம் அறிவியல் மட்டுமல்ல, அதுல ஆன்மீகமும் அடக்கம். கரெக்டுங்களா?
ஓகே.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம தனிப்பட்ட ஆன்மீக பயணத்துக்காக, ஆன்மீக தேடலுக்காக நம்ம பல விஷயம் செய்வோம். அதுல தியானம் தவம் எல்லாம் அடங்குமா?
கரெக்ட்.
அப்பப்போ ஏதாச்சும் சித்தர் சமாதிக்கு போறது, ரொம்ப அமைதியான குகைகளுக்கு செல்வது, குகைகள் மாதிரியான இடத்துல ஏதாச்சும் ஒரு சித்தர் கோவில் இருக்கும், ஒரு சித்தர் பீடம் இருக்கும், இல்ல ஏதாச்சும் ஒரு கடவுளுடைய கோவில் இருக்கும். அந்த மாதிரி மலை மேல இருக்கக்கூடிய கோவில், அப்படியே பாதாளத்துல இருக்கக்கூடிய கோவில், தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய சிலைகள், அந்த மாதிரி நம்ம பல இடம் நம்ம பார்த்திருக்கோம், நெட்லயும் நம்ம பாக்குறோம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம போறோம்ல, அப்படி போறது பரிகாரத்துக்காகவா அல்லது தனிப்பட்ட ஆன்மீக தேடலுக்காகவா?
தனிப்பட்ட ஆன்மீக தேடலுக்கு.
தனிப்பட்ட ஆன்மீக தேடலுக்காக. அப்போ நமக்குன்னு ஒரு தேடல் இருக்கும். நமக்குன்னு நம்ம நிறைய கொஞ்சம் ஏதாச்சும் நம்மளை நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அப்பப்ப நமக்கு வந்து ஏதாச்சும் நம்ம வந்து கொஞ்சம் சைக்காலஜிக்கலா ஒரு உணர்வு ரீதியா இல்ல ஆன்ம ரீதியா நம்ம ஏதாச்சும் நம்ம டவுன் ஆகுறோம், நமக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்து குறையுது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? யூஸ்வலா என்ன பண்ணுவோம்? பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போவோம்.
கரெக்ட்.
அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கோவிலையும் தாண்டி ஏதாச்சும் ஆன்மீக ஸ்தலத்துக்கு போகலான்னு ட்ரை பண்ணுவோம். கரெக்டுங்களா? அப்படி நம்ம போகும்போது கூட நம்ம இந்த வீடியோவிலையும் சரி, நம்ம இது வரைக்கும் போன ஆன்மீக இடத்துலையும் சரி, அமைதியான கோவில்களுக்கு தான் நம்ம நிறைய போயிருக்கிறோம். கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
மக்கள் ஆறாவாரம் இல்லாத நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போவோம். அப்படி இல்லைன்னா கவனிக்கப்படாத ரொம்ப அமைதியா, ஆனா பூஜை புனஸ்காரம் ஒழுங்கா நடக்கிற ஒரு இடம், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கிற இடமா நம்ம போவோம். போயிட்டு அங்க தியானமும் பண்ணுவோம். அந்த இடத்துல இருக்கிற அமைதியை மக்களுக்கு உணர்த்தவும் செஞ்சிருக்கோம் லைவ்லயே. இப்போ அதனுடைய ஒரு தொடர்ச்சி தாமா இந்த யாகம்.
ஓகே.
அவ்வளவுதான். ஆனா இது வரைக்கும் எப்படி நம்ம வந்து அந்த நம்ம அந்த நந்தி சுனைக்கெல்லாம் போயிருக்கோம்ல, போயிட்டு அந்த அதாவது வருஷம் 365 நாளும் அவங்க வந்து தண்ணி வந்திருக்கு.
ஆமா.
அந்த நந்தி சுனையில நம்ம வந்து குளிச்சிருக்கோம், அந்த தண்ணியை நம்ம டேஸ்டும் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் மேல கைலாச கோணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீர்வீழ்ச்சி, அதாவது சித்தர் சமாதி இருக்கு அருகில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிக்கு நம்ம போயிருக்கோம்.
ஆமா.
போயிட்டு அங்க போயிட்டு புத்துணர்வு, நம்மளுடைய ஆன்மாவே கிளென்ஸ் ஆகுறத நம்ம உணர்றோம். உணர்ந்ததை நம்ம வந்து பதிவும் பண்ணியிருக்கோம். கரெக்டுங்களா? இது இல்லாம வீரபத்திரர் கோயிலுக்கு போனதை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது எதுவுமே 12 ராசியோட சம்மந்தப்படுத்தி நம்ம பேசியிருக்கோமா?
கிடையாது.
12 ராசியோட சம்மந்தப்படுத்தி நம்ம பேசுனது கிடையாது. 12 லக்னம் சம்மந்தப்படுத்தி பேசுனது கிடையாது. உங்களுக்கு கால சர்ப்ப தோஷம் இருக்கு, இந்த இடத்துக்கு போங்க, அல்லது நாகதோஷம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு போங்க, இந்த அருவியில குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை ஆன்மீகத்தோடு தொடர்பு படுத்தி இது வரைக்கும் நம்ம ஒரு தகவல் பேசுனது கிடையாது. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அதே போல்தான் இந்த யாகம். இந்த யாகமும் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆர்வம், தனிப்பட்ட ஒரு ஆன்மாவின் தேடலுக்காக செய்யப்பட்ட ஒரு யாகம் தான். முதல் முயற்சி தான்.
Okay.
முதல் முயற்சி இது, புது முயற்சி மட்டும் கிடையாது. நமக்கு இது முதல் முயற்சி தானே.
கரெக்ட்.
ஓகேங்களா? பொதுவா யாகம்னா வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அந்த ப்ரொசீஜரை கேட்டு ஃபாலோ பண்ணி எல்லாமே அவங்கவுங்களா பண்றதுக்கு பயம், எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதுக்குப்பா வம்பு, பேசாம ஒரு ஐயரை கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுவாங்களா?
கரெக்ட்.
அது வந்து நார்மலா வந்து கோவில்ல பூஜை அர்ச்சனை பண்ணக்கூடிய ஐயர் அது வேற, அவங்களுடைய கேட்டகரி வேற. இந்த யாகம் செய்யறதுக்குன்னு தீட்சிதர்கள்னு இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வேலையே இந்த மாதிரி ஹோமம் யாகம்லாம் செய்யறதா. இந்த மாதிரி நூத்துக்கணக்கான யாகங்கள் அவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு யாகத்துக்கும் என்னென்ன சமைத்து வாங்கணும், என்னென்ன கட்டைகளை வச்சு எரிக்கணும், என்னென்ன மூலிகைகள் அந்த யாகத்துல போடணும், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் என்னென்ன மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணணும்னு அதுக்குன்னு ஒரு லிஸ்ட் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த லிஸ்ட்லாம் அவங்களுக்கு தெரியும் தானே, டிஃபால்ட்டா அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது இல்லாம சில ஆன்மீக குருமார்கள் இருப்பாங்க, சில சித்தர் வழி மெய்ஞான ஆராய்ச்சியாளர்கள் இருப்பாங்க. எது இந்த கோவில் ஐயர்கள் ப்ரொசீஜரா யாகம் பண்றவங்க இல்லாம, கரெக்டுங்களா? அவங்களுக்கு மூலிகை பற்றின ஞானமும் ஆன்மாவை பற்றின தேடலும் தெய்வ வரலாறு பற்றின இன்னும் நுட்பமான விஷயங்களும் இவங்களை விட இன்னும் கொஞ்சம் டெப்தா தெரியும் அல்லவா?
கரெக்ட்.
அந்த மாதிரி சில குருமார்கள் கிட்ட கேட்டு அவங்களுடைய வழிகாட்டுதலின் படிதான் நாங்க இந்த யாகத்தை ஆரம்பிச்சோம்.
சூப்பர்.
இப்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த யாகம். ஓகேங்களா? இதுல வந்து ஒரே ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாரு, ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா அப்பப்போ சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லும் போது அந்த கரெக்ஷன்ஸையும் நம்ம ஏத்துக்கணும்ல.
Correct.
அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, நீங்க பாண்டு வச்சு நீங்க பண்ணீங்க சார், பாண்டுக்கு பதிலாக செங்கல் வச்சு நீங்க வந்து பண்ணியிருந்திருக்கணும் சார், நியாயம் தான். உண்மை ப்ராப்பரா ஒரு யாகம் பண்ணணும்னா செங்கல் வச்சு தான் நீங்க பண்ணியிருந்திருக்கணும், இல்ல ஒரு ஹோம குண்டம் மாதிரி நாங்க வச்சிருந்திருக்கணும். ஆனா அந்த யாகம் எப்ப பிளான் பண்ணுதுன்னா உங்களுக்கே தெரியும், முன்னத்த நாள் பிளான் பண்ணுது.
கரெக்டுங்களா? அது வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு மாசம் முன்னாடி பிளான் பண்ணி வச்சு எல்லா இதுவும் பண்ணல. அதாவது ஒரு யாகம் மாதிரி பண்ணா ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல இது கிடைக்குது, நமக்குன்னு ஒரு அனுபவம் கிடைக்குது, அந்த அனுபவத்தை நம்ம செயல்படுத்தி பார்ப்போம், நம்மளே தெய்வத்தை அழைச்சு பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆன்மீக தேடலுக்காக செய்யப்பட்ட யாகம். ஆனா சும்மா இல்லைங்க, நாங்க வந்து முதல் தடவை நாங்க பண்றோம். பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து முன்னாடி தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிட்டோம். நாங்க முதல் முறை இந்த யாகம் செய்யறோம் தெய்வமே, இதுல ஏதாச்சும் சிறு குறை இருப்பின் பொறுத்தருள்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த யாகத்தையே பண்ணோம்.
ஆமா.
கரெக்டுங்களா? ஆனா அப்படி இருந்தும் கூட ஆமைச்சரா ஒரு குழந்தை பூஜை பண்ற மாதிரி, ஒரு குழந்தை சாமி அழைக்கிற மாதிரி நாங்க அந்த யாகத்துக்கு முன்னாடி உட்காந்து எங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை உச்சரிச்சு அந்த யாகத்தை பண்ணும்பொழுதும் கூட வெறும் 2 நிமிஷம் அந்த ஒரு வீடியோவில நாங்க ஸ்கிரீன் பண்ணி நாங்க பாக்குறோம். அந்த ஒரு 2 நிமிஷம் வீடியோல மட்டுமே கிட்டத்தட்ட 27 தெய்வங்கள் தேவதைகளுடைய உருவம் அந்த யாகத்துல நிதர்சனமா காட்சி கொடுத்து தரிசனம் கொடுத்துட்டு மறைஞ்சாங்க. அந்த யாகத்துல அது தெரிஞ்சது. அது எப்படின்னா, இப்ப நம்ம கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் போட்டோம்ல, ஒரு 2-3 போட்டோஸ் நாங்க போஸ்ட் பண்ணியிருப்போம்.
ஆமா.
அது வந்து ஒரு 27-30 தெய்வங்கள் கிட்ட அந்த யாகத்துல வந்து நமக்கு அந்த ஒரு செகண்ட் தரிசனம் ஆவாகனம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க இல்லையா?
கரெக்ட்.
அதுல ஒரு சாம்பிள் தான் இப்ப நம்ம போஸ்ட் பண்ணது. அந்த நாங்க போட்ட அந்த 3 தெய்வத்தினுடைய போட்டோலையும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த தெய்வத்தினுடைய உருவம் வந்து ஒரு ஒரு பார்வையில தெரிஞ்சிருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல இருந்து ஒவ்வொருத்தரும் நீங்க கொடுத்திருந்தீங்க. இது போக பல உருவங்கள், பல போட்டோஸ், பல விஷயங்கள் நாங்க நினைச்சிருந்தா எல்லாத்தையும் நாங்க கம்யூனிட்டி டேப்ல போட்டிருந்திருக்க முடியும். ஆனா அது எப்படின்னா, பிரைவேட்டா ஒரு வீட்டுல வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஆன்மாவின் தேடலுக்காக ஒரு யாகம் வந்து நடத்தப்படுது இல்லைங்களா? அப்பொழுது அப்படி ஒரு யாகம் வந்து நடத்தப்படும் பொழுது அதை வந்து நம்ம சும்மா அது நம்ம ரொம்ப ஒரு பெருமித சின்னமாக அந்த ஷோகேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம அத்தனையும் நம்ம பகிரல. ரெண்டாவது, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நடந்த யாகம் இல்லையா? அந்த 1 மணி நேரத்துல ஒரு 2 நிமிஷத்துல நாங்க எடுத்த அந்த ஸ்னாப்லயே பாத்தீங்கன்னா ஒரு 27-30 தெய்வங்களினுடைய தேவதைகளினுடைய உருவம் அந்த யாகத்துல கவர் ஆச்சு. அப்ப அந்த 1 மணி நேரத்துல எவ்வளவு அதிசயம் நடந்திருக்கும். இந்த 27 தெய்வத்தினுடைய உருவங்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணி நம்ம வந்து வெறுமனே பாஸ் பண்ணி பார்த்த உருவங்கள் கிடையாது. நம்ம வந்து ஒரு 3-4 உருவங்களுக்கு மேல நம்ம வந்து பார்த்தோம். அது இல்லாம ஒரு 15-20 தெய்வத்தினுடைய உருவங்கள் வந்து யார் அதை கண்டு சொன்னாங்க அப்படின்னா, இந்த வீடியோ நம்ம வந்து நம்ம மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருக்க மாட்டோம். நம்முடைய குருமார்களுக்கும் நம்ம இந்த வீடியோ அனுப்பிச்சிருப்போம் இல்லையா?
கண்டிப்பா.
அவங்க அந்த யாகத்தை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு என்ன மந்திரம், எந்த ஸ்டேஜ்ல எந்த மூலிகை நாங்க போடும் பொழுது என்ன தெய்வம் காட்சி கொடுத்தது அப்படின்றத நிறுத்தி ஸ்க்ரோல் பண்ணி அதுக்கு ஒவ்வொரு உருவத்துக்கும் விளக்க உரை முதற்கொண்டு கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு நான் வந்து வியந்த ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? நமக்கு 18 சித்தர்களை தெரியுமா? ஆனா அந்த யாகத்துல இப்ப நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல ஒரு உருவம் ஒண்ணு போட்டிருந்தோம், தாடியோட இருக்கிற மாதிரி, கரெக்டுங்களா?
ம்.
அந்த உருவம் போட்டிருந்தோம். அந்த உருவத்துக்கு கீழே பாருங்க, கிட்டத்தட்ட 4ல இருந்து ஒரு 8 கால்கள் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த சித்தருக்கு.
6 கால்.
6 கால் கிட்டத்தட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஒரு முதல்ல இருக்கிற மாதிரி இருக்கும், முதல்ல வாய் திறக்கிற மாதிரி ஒரு உருவம் இருக்கும்.
குட்டி முதல.
அந்த உருவத்தை நீங்க அந்த 18 சித்தர்களினுடைய உருவத்துல நீங்க பார்க்கவே முடியாது.
அந்த சித்தர் பேர் வந்து அவங்க நம்முடைய குருமார், நம்மளுடைய ஆன்மீக குரு சொல்லிதான் எனக்கு அந்த தகவலே தெரிஞ்சது. அந்த சித்தர் பேர் வந்து சாட்டை சித்தர், சட்டை முனி கிடையாது.
Okay okay.
சட்டை முனி வந்து பாம்பாட்டி சித்தருக்கு குரு. இந்த சித்தர்கள் வரலாறு படிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும். இவர் அகத்தியர் காகபுஜண்டருக்கு முன்னாடி தோன்றினவராம். அவர் பேர் வந்து சாட்டை சித்தர். ஓகேங்களா? அவர் வந்து யாருக்கு குருனா, இந்த சுரக்காய் சித்தர்னு ஒரு சித்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
ஓகேங்களா? நம்மளுடைய அந்த ஏரியாவில கூட இந்த சுரக்காய் அப்படின்ற அந்த சித்தருடைய டிவோட்டியா இருந்து அவங்க பேரை வச்சவங்களாம் 2-3 பேர் நம்ம இதுக்கு பார்த்திருக்கோம்.
இருப்பாங்க.
அந்த சுரக்காய் சித்தருடைய குரு தான் இந்த சாட்டை சித்தர்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாங்க. அவங்க என்ன உருவம் டிஸ்கிரைப் பண்ணாங்களோ அது அப்படியே அந்த யாகத்துல இருந்துச்சு.
ஆமா, ஷார்ப்பான மூக்கு, நல்ல ஒரு தாடி.
ஷார்ப்பான ஒரு மூக்கு, அது அவங்க சொன்ன அந்த அந்த முதலை வாகனம் முதற்கொண்டு, அந்த முதலை காலில் முதலை உருவம் முதற்கொண்டு எல்லாமே இருந்துச்சுமா. இன்னும் சொல்ல போனா நம்ம ஷேர் பண்ண அந்த 3 போட்டோவிலேயே நீங்க நிறைய விஷயங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இது இல்லாம நிறைய மேஜிக் வந்து அந்த யாகத்துல நடந்தது. முதல் தடவை நாங்க பண்றோம். ஆத்மார்த்தமா நாங்க வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு தெய்வம் வருது, ஒரு ஒரு உருவம் யாகத்துல வருது, ஒரு தேவதை வராங்க, நம்ம ஆசீர்வாதம் பண்றாங்கன்னா வெறும் உருவத்துல மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அந்த வைபு நம்ம ஃபீல் பண்ணணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
யாகம் முன்னாடி உட்கார்ந்துருக்கும் போது லிட்ரலா ஒருத்தவங்க வந்து நமக்கு ஆசி கொடுக்குற அந்த ஒரு வைபை நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சது அந்த யாகத்துல.
சூப்பர்.
அது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றதையும் தாண்டி இதுக்கு அதிர்ஷ்டம்னு நம்ம அதை முடிக்க முடியாது, ஆசீர்வாதம்னு தான் நம்ம சொல்லணும். அந்த யாகம் வந்து முதல் முறை நாங்கள் செஞ்சாலும் வந்து அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த ஒரு யாகத்துல இத்தனை தெய்வங்கள், நாங்க அழைச்ச தெய்வங்கள் வந்து எல்லா தெய்வமும், இன்னும் சொல்ல போனா என்ன பர்பஸ்க்காக அந்த யாகம் செஞ்சோம்னு தெரியணும்ல மக்களுக்கு.
ஆமா.
ஓகேங்களா? அந்த யாகம் வந்து யாரை முன்னிறுத்தி செய்யப்பட்ட யாகம் அப்படின்னா திரு மகா சோடசி திரிபுர சுந்தரி இருக்காங்க இல்லையா, அவர்களை முன்னிறுத்தி செய்யப்பட்ட யாகம். திரு மகா சோடசி அப்படின்ற அந்த வார்த்தை பல பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு வந்து தெரியாம இருந்திருக்கலாம். அவங்க யாருன்னா நம்ம பாலா திரிபுர சுந்தரி இருக்காங்க இல்லையா, மனோன்மணி தாயார் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் பேர் தான் வேற வேற.
ஓகே.
ஓகேங்களா? திரிபுர சுந்தரி சிறு வயது பெண்ணாக இருந்தா அது பாலா திரிபுர சுந்தரி, கரெக்ட் தானே? இப்போ வந்து கிருஷ்ணர்ல பெரிய கிருஷ்ணர் இருக்காரு, சின்ன வயசு கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி மனோன்மணி திரிபுர சுந்தரி, பாலா திரிபுர சுந்தரி இவங்களுடைய இன்னொரு உருவம் தான் சோடசி. ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனா அவங்க தான் ஸ்ரீ சக்கரமே.
ஓகே.
அந்த சோடசியை நோக்கி நாம சொல்ல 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 அவங்களை அழைக்க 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 அந்த ஸ்ரீ சக்கரத்துல யார் யாரெல்லாம் இருப்பாங்க, அது வந்து ஸ்ரீ சக்கரம் கிடையாது, ஸ்ரீ மேரு மாதிரி இப்படி போகும் தெரியுங்களா, 3 டைமென்ஷன்ல மலை மாதிரி போகும் தெரியுங்களா.
ஆமா.
அப்போ அதனுடைய ஹைரார்கில அடுத்தடுத்த தேவதைகள் அடுத்தடுத்த தெய்வங்கள் இருப்பாங்க பாருங்க. எல்லா தெய்வமும் வந்துட்டாங்கம்மா. அந்த யாகத்தினுடைய இதுல தீயில அந்த யாகத்தினுடைய உருவத்துல எல்லா தெய்வத்தினுடைய பிரதர்ஷனமும் வந்துச்சு. ஹனுமார், அதுக்கப்புறம் வீரபத்ரர், அதுக்கப்புறம் பைரவர், அதுக்கப்புறம் வாராகி, பிரத்யங்கிரா தேவி, இன்னும் என்னென்ன சொல்ல முடியாத அதிசயங்கள்லாம் அன்னைக்கு இரவு வந்து நடந்துச்சு. வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியாத அதிசயங்கள் நடந்துச்சு அந்த யாகம் மூலியமா.
இது அத்தனையும் நான் ஏன் இங்க பதிவு பண்றேன் அப்படின்னா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இது பரிகாரத்துக்காக செய்யப்பட்ட யாகம் அல்ல, ஆன்மீக தேடலுக்காக மட்டுமே செய்யப்பட்ட யாகம். இந்த மாதிரி யாகம் பண்றது வீட்டுக்கு நல்லதா அப்படின்னா நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஏன் என்னுடைய வீட்டுல, அதாவது என்னுடைய ஜாதகத்துல சூரியன் துலாம்ல நீச்சமாயிட்டாரு, அல்லது சூரியன் 6-8 படிலாம் மறைஞ்சிட்டாரு, அதனால சிவனுக்காக, சூரியனுடைய அதிதேவதை சிவனுக்காக ஒரு யாகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அது பரிகாரம். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
எனக்கு நாகதோஷம் இருக்கு, அதுக்காக மானசாதேவியை கும்பிடுங்க, அதுக்காக வந்து நாக கன்னிகையை வழிபடுங்க, நாக கன்னிகையை நோக்கி நீங்க யாகம் செய்யுங்க, உங்க நாகதோஷம் சரியா போயிடும்னு சொன்னா அது வியாபாரம், அது பரிகாரம். சோ ஜாதகம் வேற, இந்த யாகம், தியானம், ஹோமம், வழிபாடு, ஜீவசமாதி இதெல்லாம் வேற. சரி, அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப நீங்க செஞ்சிருக்கீங்க, ஓகே, நீங்க வந்து ஐயர் வச்சு செய்யல, நம்ம ஐயர் வச்சு நம்ம செய்யல, நம்ம நம்மளே தானே செஞ்சோம், சுயமா நம்மளே தான் எடுத்து வச்சு நம்மளே முன்னெடுத்து நம்மளே நமக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரிச்சு செஞ்சோம், ஓகே. ஆனா இதை வந்து எல்லாருமே செய்ய முடியுமா சார்? செய்ய முடியாம இது சொல்றாங்களே, இவங்க இவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த யாகத்திலேயே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருப்பாங்க பாருங்க, கணவன் மனைவியா நாங்க உட்காந்து யாகம் பண்ணோம், அதுல ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, இது வரைக்கும் பெண்கள் வந்து உட்கார்ந்து யாகம் இது பண்ணி அவங்க வேள்வி நடத்தினதை நாங்க வந்து பார்த்தது இல்லைங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உட்கார்ந்து நீங்க அந்த யாகத்தை நீங்க வந்து பண்றீங்க, பாக்குறதுக்கு ரொம்ப பெருமையா, ரொம்ப நிறைவா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னாங்களா?
ஆமா.
ஓகேங்களா? அதாவது யாகம் நடத்துறது ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும், அந்த ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் வேணாலும் செய்யலாம். ஆனா நமக்கு வந்து சில நாட்களை தவிர்ப்பாங்க, ஏன்னா அது வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலம் அப்படின்றதுனால சில விஷயங்களை மட்டும் தவிர்ப்பாங்க. மற்றபடி பெண்களும் அந்த யாகம் செய்யலாம், ஆண்களும் அந்த யாகம் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்த சாமியை கும்பிடணும்னு ஒண்ணும் கிடையாது. கரெக்டா?
கரெக்ட்.
நாளைக்கு இப்ப நீங்க ஊர் சைடு போறீங்க, திருநெல்வேலி, சிவகாசி, தூத்துக்குடி, கோவில்பட்டி, அந்த மாதிரி வந்து ஊர் சைடு நீங்க போறீங்க, ஃபுல்லா எல்லை தெய்வம் காவல் தெய்வம் தான் இருக்கும். கரெக்டுங்களா? அந்த எல்லை தெய்வ காவல் தெய்வத்துல அந்த கோவில்ல பூசாரியா இருக்கிறவங்க எல்லாம் ஐயரா, பிராமணர்களா?
கிடையாது.
இல்ல, அவங்க பூணுல அணிஞ்சிருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? ஆனா அவங்க குறி அடிச்சாதான், அவங்க உரி அடிச்சு அவங்க குறி சொன்னாதான் சாமி வந்து இறங்கும். கரெக்டுங்களா?
ஆமா.
ஆனா அதுக்காக எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்த கோவிலுக்கு வரணும்னு அவங்க சொன்னாங்களா? கிடையாது. அந்த சாமியும் சொல்லல. யாரு வேணாலும் யாரை வேணாலும் வழிபடலாம். மதம் வேறு, ஆன்மீகம் வேறு. மதத்தை கடந்து நீங்க ஆன்மீகம் வந்துட்டீங்கன்னா எல்லா கடவுளும் நமக்கு சமம் தான். கரெக்டுங்களா? அது எந்த தெய்வமா இருந்தாலும் சரி.
கரெக்ட்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், முடிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப பெரிய விஷயம், இதெல்லாம் நம்ம பண்ணவே முடியாது அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க ஆன்மீகத்தை பொறுத்தவரை. கரெக்டுங்களாமா?
கரெக்ட்.
உண்மையான மனசும் உண்மையும் நேர்மையும் ஆத்மார்த்தமான ஈடுபாடு ஒண்ணு மட்டும் போதும், கடவுள் அழகா நம்ம கிட்ட வந்து பேசுவாரு, வந்து நிப்பார்.
ஓகே.
இதை நான் அனுபவத்துல வந்துட்டு உணர்ந்திருக்கேம்மா.
சூப்பர்.
இந்த யாகத்திலையும் உணர்ந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த யாகம் முன்னாடி பல பூஜைகள் வீட்டுல நடந்திருக்கு, அதுலயும் நான் உணர்ந்திருக்கேன். ஆனா இப்பவும் சொல்றேன், என்னுடைய ஜாதகத்துக்காக, என்னுடைய ஜாதகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுக்காக, கிரக நிலைகளுக்காக இது வரைக்கும் எந்த யாகமும் பூஜையோ நம்ம பண்ணது கிடையாது. பண்ணிருக்கோமா?
கிடையாது.
ஒண்ணு பண்ணது கிடையாது. அதே மாதிரி கஸ்டமர் வர்றவங்க யாருக்கிட்டையுமே உங்க ஜாதகம் எப்படி இருக்கு, நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, இந்த யாகம் பண்ணுங்க, நம்ம ப்ரொமோட் பண்ணது கிடையாது.
கரெக்ட்.
சோ கடவுளை ப்ரொமோட் பண்ணாம கடவுளை தேடும் பொழுது எங்களுக்கு கிடைக்கின்ற இறை அனுபவத்தை வெளிப்படையாக நாங்க யூடியூப்ல பகிர்றோம். அது எதற்காக? அந்த அனுபவம் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அந்த ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தாம்மா.
இதுக்கு பெர்மிஷன் வந்து உங்க குரு கொடுத்துட்டாங்களா இது யூடியூப்ல போடலான்னு?
இல்ல, அது நம்மளுடைய குருமார்கள் கிட்ட கேட்டு நம்ம அந்த யாகம் ப்ரொசீட் பண்ணோம் இல்லையா?
ஆமா.
ப்ரொசீட் பண்ணும் போதே குருமார்கிட்ட கேட்டோம், இதை வந்து இது சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் தகவல் நம்ம யூடியூப்ல தாராளமா பகிரலாம், எந்த தப்பும் இல்லைன்னாங்க.
கரெக்ட். ஏன்னா பிராப்தம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்க போறாங்க.
அவங்க சொன்ன முதல் வார்த்தை என்னன்னு தெரியுங்களா? ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றாங்க எங்களுடைய குரு வந்து ரொம்ப அந்த அவங்கள பத்தின ஒரு இன்டர்வியூ வந்து இப்ப வர இனி வர காலத்துல அவங்களே நேரடியா இன்டர்வியூ எடுத்து நம்ம வந்து போஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன பதிவு பண்ண ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இறையை நீங்க தான் உணரணும்னாங்க. எந்த குருமார்மா சொல்லுவாங்க?
பாயிண்ட். கரெக்ட்.
அவங்க இப்ப நீங்க யாராச்சும் ஒரு ஆன்மீக குருகிட்ட நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சித்தரா இருக்கலாம், இல்ல இந்த ரமண மகரிஷி அவங்கள மாதிரி ஃபாலோ பண்ற ஒரு டிவோட்டியாக இருக்கலாம், ராகவேந்திரர் அவங்கள ஃபாலோ பண்றவங்களா இருக்கலாம், ஒரு ஆன்மீக ஒரு சாமியார் மாதிரி ஒரு குரு இருக்காருமா, அவங்ககிட்ட இப்ப நீங்க போறீங்க, என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து உங்களுக்கு போதனை கொடுப்பாங்க, அவங்க உங்களுக்கு திருநூறு பிரசாதம் அதெல்லாம் கொடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் பூஜை யாகத்தை பத்தி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து பண்ணி தரேன்பாங்க. கரெக்டா?
ஆமா.
அதெல்லாம் வந்து நீங்க செய்ய முடியாது, அதெல்லாம் இறையருள் பெற்ற நாங்கள் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வரோம், நாங்களே வந்து செஞ்சு தரோம்பாங்க. கரெக்டுங்களா? அவங்க காசு வாங்குறாங்களோ வாங்கலையோ, நானே தான் எல்லாத்தையும் நான் உனக்கு பண்ணி தருவேன் அப்படிம்பாங்க. ரெண்டாவது, கடவுள் அங்க வந்து தரிசனம் கொடுத்தாரா, நமக்கு ஆசீர்வாதம் பண்ணாரான்றது நமக்கு தெரியாது, அவர் சொல்லிதான் நமக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த குரு நாங்க கேட்ட அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நாங்க கேட்கும் பொழுது அவங்க சொன்ன முதல் தகவல் என்னன்னா, யாகம்னா மத்தவங்க செஞ்சா அது யாகம் கிடையாது, உங்க வீட்டுல நீங்க செஞ்சாதான் யாகம். அந்த யாகத்துல நீங்க சொல்றதுதான் மந்திரம், மனதை திறந்து நீங்கள் சொல்வதுதான் மந்திரம். அதை சொல்லி அந்த உருவம் வர்றது மட்டும் இல்லாம அந்த தெய்வம் அங்க வர்றதை நீங்க அனுபவபூர்வமா உணரணும், உங்களுடைய ஒவ்வொரு செல்லும் உணரணும், நீங்க உணர்ந்து மத்தவங்களுக்கு சொல்லணும், மத்தவங்க சொல்லக்கூடாது இங்க தெய்வம் இருக்குதா இல்லையா அப்படின்னாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை அது.
கரெக்ட். 100% கரெக்ட்.
உங்க பூஜை ரூம், உங்க வீட்டு பூஜை ரூம், நீங்க குலதெய்வத்தை கும்பிடுறீங்களோ, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறீங்களோ, இல்ல எதுவுமே இல்லாம அருப்பெருஞ்சோதி மாதிரி முன்னாடி கண்ணாடி வச்சு உங்களுக்குள்ளேயே கடவுளை தேடுறீங்களோ, ஏதோ ஒண்ணு இறை அங்க வருது அப்படின்றத நீங்க தான் உணரணும். ஏன்னா இது உங்களுடைய ஆன்மீக தேடல்.
எல்லாரும் வழி காட்ட தான் முடியும், உங்களுக்கு ஊட்ட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை, கல்வெட்டுல பொறிச்சு வைக்க வேண்டிய வார்த்தை. இந்த மாதிரி எந்த குரு சொல்லி நான் கேட்டது கிடையாதுங்க. அந்த வகையில இது போன்ற குருக்கள் எனக்கு கிடைத்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஓகேங்களா? இது ஒண்ணு. இனி வர காலத்துல நிறைய கொஞ்சம் ப்ரொசீஜர், நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் கேட்டு முன்னாடியே பிளான் பண்ணி ப்ரொசீஜரா நிறைய இந்த மாதிரி யாகங்கள் செய்து ஆன்மீக அனுபவத்தை இன்னும் வளர்த்துக்கணும்ன்ற அந்த ஆர்வமும் தேடலும் எங்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி ஏதாச்சும் யாகம் செய்வதாக இருந்தா கண்டிப்பா நம்ம அதுல ஏற்படுற அனுபவத்தையும் பதிவு பண்ணி இந்த மாதிரி வீடியோல நம்ம வந்து மக்களுக்கு ஷேர் பண்றதுக்கு தயாராக இருக்கோம்.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றி.